உணவு தான் நமது வாழ்க்கை முறை தீர்மானம். நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறதே உணவு தான் தீர்மானிக்கும். நாம் என்ன உணவு சாப்பிட்றோமோ அதற்கு தகுந்தாற் போன்று தான் நம்ம வாழுவோம். நம்ம உண்ணுகிற உணவுக்கும் நமது வாழ்க்கை தீர்மானம் எப்படி அது எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து வெறுமனே காய்கறிகள், பழங்கள் இப்போ நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா உங்களால் வேலை செய்யவே முடியாது, வாழவே முடியாது, உழைக்கவே முடியாது, எந்திரிச்சு நடக்கவே முடியாது. அதுவே சாப்பிட்டுட்டிங்கன்னா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் நடக்கிறதுக்கு காரணம் எது? உணவு தான் காரணம். அப்போ நீங்கள் நடக்காமல் இருந்தீங்களா, அதுக்கு என்ன காரணம்? நீங்கள் உணவு சாப்பிடல, அதனால தான் உங்கள் உடம்புல தெம்பு இல்லை, அதனால தான் நீங்கள் நடக்கலை. அப்போது நீங்கள் நடக்கிறதுக்கே ஒரு உணவு தான் காரணமாக இருக்குது. நீங்கள் நடப்பதற்கும் ஓடுவதற்கும் நீங்கள் சாப்பிட்டா உணவு தான் காரணம். உழைப்பதற்கும் உட்கார்றதுக்கும் எழுந்திருக்கிறதுக்கும் நீங்கள் சாப்பிட்ட உணவு தான் காரணம். சாப்பிடவே இல்லை அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் சாப்பிடல, 5 நாள் சாப்பிடல அப்படின்னா என்ன ஆகும்? உங்களால் நடக்கவே முடியாது, சோர்வாக இருக்கும், பேசவே முடியாது. நீங்கள் பேசுவதற்கே உணவு தான் காரணம். அப்போது நீங்கள் என்ன பேசணும் அப்படிங்கிறதுக்கும் உணவு தான் காரணமாக இருக்க முடியும். நீங்கள் நடப்பதற்கும் உணவு தான் காரணம். அப்போது நீங்கள் எப்படி நடக்கிறீங்க என்பதற்கும் உணவு தான் காரணமாக இருக்க முடியும். இப்போ நீங்கள் நடப்பதற்கு நீங்கள் சாப்பிட்லன்னா உங்களால் நடக்கவே முடியாது. சாப்பிட்டனால தான் நடக்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் எப்படி நடக்கணுங்கிறதையும் உணவு தான் தீர்மானிக்குது. வேகமாக நடக்கிறீங்களா அல்லது மெதுவாக நடக்கிறீங்களா, அதிவேகத்தில் நடக்கிறீங்களா, அதுக்கும் உங்கள் அந்த உணவு தான் காரணம். இப்போ அதிவேகமாக நடப்பதற்கு எந்த உணவு காரணமாக இருக்கும்? நல்ல மாமிசம், சோறு, பூரி, பொங்கல்னு பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா வேகமாக நடப்பீங்க, தெம்பாக நடப்பீங்க. நல்லா வேகமாக முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் சாப்பிட்டீங்கன்னா நல்லா வேகமாக நடப்பீங்க. அதே இது வெறுமனே காய்கறிகள், பழங்கள் தான் சாப்பிட்றீங்க, உப்பெல்லாம் சேர்க்காம பச்சையாகவே வேக வச்சோ தான் சாப்பிட்றீங்க, வெறுமனே காய்கறிகள், பழங்கள் தான், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. வெறுமனே மனித உணவு மட்டும் தான் சாப்பிட்றீங்க, உப்பெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது. சேர்த்துக்காமல் சாப்பிட்றீங்கன்னா உங்கள் உடம்புல அளவுக்கு அதிகமான ஆற்றலே கிடைக்காது. அப்போ நீங்கள் மெதுவாக தான் உங்களால் உழைக்க முடியும், நடக்க முடியும். அதே நீங்கள் பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா, சோறு சாப்பிட்டீங்கன்னா என்ன வேகமாக நடப்பீங்க, முரட்டுத்தனமாக வேலை பார்ப்பீங்க. ஒரு மூட்டையை கூட, ஒரு மூட்டை அரிசியை கூட நீங்கள் தூக்கிடுவீங்க. அதுவே நீங்கள் காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டீங்கன்னா ஒரு மூட்டை அரிசியெல்லாம் உங்களால் தூக்க முடியாது, வேகமாக நடக்க முடியாது, வேகமாக உழைக்க முடியாது. அப்போது நாம் எப்படி வாழணுங்கிறதை எது தீர்மானிக்குது? நாம் சாப்பிட்ற என்ன உணவு சாப்பிட்றோமோ அதுதான் தீர்மானிக்குது. நல்ல முரட்டுத்தனமாக உடல் உழைக்கணுமா, அதுக்கு தகுந்த உணவு இருக்குது. நீங்கள் வெறுமனே காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டு பழங்களை மட்டுமே சாப்பிட்டு காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்டுட்டு சோறு பூரி எதுவுமே சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா உங்களால் ஒரு மூட்டை முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய முடியாது. முரட்டுத்தனமான வேலைகளை செய்யணும்னா அதுக்குன்னு ஒரு உணவு இருக்குது, அதை சாப்பிட்டா தான் முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய முடியும். அப்போ இதிலிருந்தே நமக்கு என்ன தெரியுது? நாம் எப்படி வாழுகிறோம் என்பதை நமது உணவு தான் தீர்மானிக்கிறது. நாம் மென்மையானவராக இருக்கோமா, மென்மையான வேலைகளை செய்கிறோமா, அதுக்கு நம்ம மென்மையான உணவுகளை சாப்பிட்டால் மென்மையான வேலைகளை செய்ய முடியும். மென்மையான உணவுகளை சாப்பிட்டு வன்மையான வேலைகளை செய்ய முடியாது. வெறுமனே காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிட்டு உங்களால் முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய முடியாது. முரட்டுத்தனமான வேலையை செய்யணும் அப்படின்னா அதிவேகமான வேலைகளை செய்யணும்னா அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருகிற, அதிவேகமான செயல்களை செய்வதற்கு உதவுகிற அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருகிற உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான் உங்களால் அதிவேகமான வேலைகளை செய்ய முடியும். அப்போ இதிலிருந்தே நமக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சு போச்சு, உணவு தான் மனித வாழ்க்கை முறை தீர்மானிக்கிறது. ஒருத்தர் நல்ல குணத்தை கூட தீர்மானிக்கும். ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா என்பதை கூட ஒரு எல்லாத்தையுமே உணவு தான் தீர்மானிக்குது. நாம் எந்திரிச்சு நடக்கணுமா வேண்டாமங்கிறதே இந்த உணவு தான் தீர்மானிக்குது. நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா நடக்கவே முடியாது. நீங்கள் பேசுவதே இந்த உணவு தான் தீர்மானிக்குது. நீங்கள் பேசணுமா வேண்டாமாங்கிறதே உணவு தான் தீர்மானிக்குது. நீங்கள் சாப்பிட்லன்னா உங்களால் பேசவே முடியாது. நீங்கள் சாப்பிட்லன்னா உங்களால் பேசவே முடியாது. கஷ்டப்பட்டு தான் பேசுவீங்க. செத்தே நீங்கள் வாழணுமா வேண்டாமாங்கிறதே இந்த உணவு தான் தீர்மானிக்குது. சாப்பிட்லன்னா செத்தே போயிருவீங்க. சாப்பிட்டா தான் உயிர் வாழ்கிறீங்க. சாப்பிட்டனால தான் உயிர் வாழ்கிறீங்க. சாப்பாடு தான் உங்கள் உடம்பே வளர்க்குது, நம்ம உடம்பே வளர்க்குது. அப்போது நாம் எப்படி வாழணும், எப்படி என்ன மாதிரியான வாழ்க்கை, எல்லா விதத்தையும் எல்லா மனித வாழ்க்கையை ஒட்டுமொத்த ஒவ்வொரு சின்ன சின்ன பகுதியும் நமது உணவு தான் தீர்மானிக்குது என்பதை மறந்து விடாதீர்கள். உணவு தான் நம்ம கேரக்டரை தீர்மானிக்கும். நாம் வேலை செய்கிற முறை, வேகமாக வேலை செய்யணுமா மெதுவாக வேலை செய்யணும், நம்ம என்ன உணவு சாப்பிட்டோம் அதுதான் நம்ம தீர்மானிக்குது. நம்ம குணத்தையும் அதான் தீர்மானிக்குது. மனிதத்தன்மை, நீங்கள் வெறுமனே காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மனிதத்தன்மை அதிகமாக இருக்கும். அதே இது ஆடு மாட்டுகளெல்லாம் கொன்று அதோட இறைச்சி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மனிதத்தன்மை இருக்காது. ஒரு கொடூரமாக ஆடு மாடுகளையும் கோழிகளையும் நீங்கள் கொன்று அதோட இறைச்சி சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மனிதத்தன்மை இருக்காது. அதே இது பார்த்திங்கன்னா நீங்கள் வெறுமனே பழங்களை சாப்பிட்றீங்க, மாமிசம் சாப்பிட்றதே கிடையாது அப்படின்னா உங்களுக்கு பழங்களையும் காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் சாப்பிட்றீங்க அப்படின்னு வைங்க, அப்போ உங்களுக்கு மனிதத்தன்மை அதிகமாக இருக்கும். குற்ற உணர்ச்சியே உங்களுக்கு இருக்காது. ஒரு உயிரை கொல்லலைங்கள, ஒரு உயிரை கொல்லாமல் நீங்கள் உங்களுக்கான உணவை சாப்பிடுகிறீர்கள் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மனிதத்தன்மை உடையவராக இருப்பீர்கள். அப்போ நம்முடைய குணத்தை கூட நாம் உண்ணுகிற உணவு தான் தீர்மானிக்குது. குணம், நம்ம வேலை செய்கிற முறை, நம்முடைய பண்பு, நல்ல பண்பாக கெட்ட பண்பா எல்லாத்தையும் உணவு தான். உயிரோடு வாழ்கிறதா வேண்டாமா எல்லாமே உணவு தான் தீர்மானிக்குது. வேகமாக வேலை செய்யணுமா இல்லை மெதுவாக வேலை செய்யணுமா, அதுவும் நம்முடைய சாப்பிட்ற உணவு தான் தீர்மானிக்குது.